ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல திருமணத்திற்கான பத்து பொருத்தங்களை பத்தி பார்க்க போறோம். திருமணத்தை முடிவு பண்றதுக்காக ஆரம்பத்துல ஆண் பெண்ணோட ஜாதகத்திற்கு பத்து பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த பத்து பொருத்தமும் திருமணம் செய்து கொள்ளும் ஆண் பெண்ணோட நட்சத்திரம் மற்றும் ராசிய கொண்டுதான் நம்ம பார்க்கிறோம். ஏன் ராசி நட்சத்திரத்தை மட்டும் முதல்ல எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா, சந்திரன் எந்த ராசியில நிக்கிறாரோ எந்த நட்சத்திர சாரத்துல நிக்கிறாரோ அதுதான் நம்மளோட ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரமா அமையும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மனோகாரகன் சொல்லுவாங்க. திருமணத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? இரு மனம் இணைவதே திருமணம் அப்படின்னுவோம். சோ மனசுதான் முக்கியம். அதனாலதான் முதல் ஆரம்பத்துல பத்து பொருத்தத்தை பிரதானமா பாக்கிறோம். சர சோதிமாலை என்னும் காலக்கணிதம் என்ற நூல்ல இந்த பத்து பொருத்தத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. செப்பு நாட் கணங்கன் மாகேந்திரமுடு மங்கை தீர்க்கம் தப்பிலா யோனி ராசி ராசியித் தலைவர் தாமோ ஒப்பிலா வசிய நன்னூல் உரைதரு வேதையாக மைப்புயலகமாதே மருவிய பொருத்தம் பத்து என்று சொல்லியிருக்காங்க. என்ன பத்து பொருத்தம் அப்படின்னா, தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மாகேந்திர பொருத்தம், ஸ்ரீதீர்க்கம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் மற்றும் வேதை பொருத்தம். முதலில் தினப்பொருத்தம். இது பத்து பொருத்தங்களில் மிக பிரதானமான பொருத்தமாக பார்க்கப்படுகிறது. இந்த பொருத்தம் தம்பதிகளின் ஆயுள் ஆரோக்கிய விருத்தியை குறிப்பிடுவதாகும். பெண்ணின் நட்சத்திரத்தில் இருந்து ஆணின் நட்சத்திரம் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு எனில் உத்தமம். இரண்டாவது பொருத்தம் கணப்பொருத்தம் எனப்படும். இந்த பொருத்தம் தம்பதிகளின் தாம்பத்திய அந்யோன்யத்தை குறிப்பிடுவதாகும். இதில் மூன்று வகையாக கணங்களை பிரிக்கலாம். தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம். இதில் தேவகண நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி.
மனுஷகணம் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்ராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. ராட்சச கணம் கிருத்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம். இதில் ஆண் பெண் இருவரது நட்சத்திரமும் ஒரே கணத்தில் இருந்தால் உத்தமம். பெண் மனுஷ கணமாகவும் ஆண் தேவகணமாகவும் இருந்தாலும் உத்தமமே. பெண் தேவகணமாக இருந்து ஆண் மனுஷகணம் அல்லது ராட்சச கணமாக இருந்தால் மத்தியமம். பெண் ராட்சச கணமாக இருந்து ஆண் மனுஷ அல்லது தேவகணமாக இருந்தால் பொருந்தாது. கணப்பொருத்தமும் பத்து பொருத்தத்தில் மிக முக்கிய பொருத்தமாகும். மூன்றாவதாக பார்ப்பது மாகேந்திர பொருத்தம். இந்த பொருத்தம் தம்பதிகளுக்குள் தன விருத்தியை கொடுக்கக்கூடியதாகும். பெண்ணின் நட்சத்திரத்தில் இருந்து ஆணின் நட்சத்திரம் ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, பதிமூணு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து எனில் பொருந்தும். இல்லையேல் பொருத்தம் இல்லை. நான்காவதாக பார்ப்பது ஸ்ரீ தீர்க்க பொருத்தம். இந்த பொருத்தம் பெண்ணுக்கு நீண்ட ஆயுளையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் குறிப்பிடுவதாகும். பெண்ணின் நட்சத்திரத்தில் இருந்து ஆணின் நட்சத்திரம் பதிமூன்றுக்கு மேல் வந்தால் உத்தமம். ஏழில் இருந்து பதிமூணுக்குள் வந்தால் மத்தியமம். ஏழுக்குள் வந்தால் அதமம். அடுத்து ஐந்தாவதாக பார்க்கும் பொருத்தம் யோனி பொருத்தம். பத்து பொருத்தங்களில் இதுவும் மிக முக்கியமான பொருத்தமாகும். தம்பதிகள் மத்தியில் தாம்பத்திய வாழ்க்கை இன்பம், மகிழ்ச்சி போன்றவற்றை இந்த பொருத்தம் குறிக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்கின் யோனி குறிக்கின்றது. இதை ஆண், பெண் மற்றும் அலியோனி என்று வகைப்படுத்தப்படுகின்றது. இதன் முறையே அஸ்வினி ஆண் குதிரை, சதயம் பெண் குதிரை, பரணி ஆண் யானை, ரேவதி பெண் யானை, பூசம் ஆண் ஆடு, கிருத்திகை பெண் ஆடு, ரோகிணி ஆண் நாகம், மிருகசீரிஷம் பெண் சாரை, திருவாதிரை ஆண் நாய், மூலம் பெண் நாய், ஆயில்யம் ஆண் பூனை, புனர்பூசம் பெண் பூனை, மகம் ஆண் எலி, பூரம் பெண் எலி, உத்திரம் ஆண் எருது, உத்திரட்டாதி பெண் பசு, சுவாதி ஆண் எருமை, அஸ்தம் பெண் எருமை, விசாகம் ஆண் புலி, சித்திரை பெண் புலி, கேட்டை ஆண் மான், அனுஷம் பெண் மான், பூராடம் ஆண் குரங்கு, திருவோணம் பெண் குரங்கு, உத்ராடம் பெண் கீரி, பூரட்டாதி ஆண் சிங்கம், அவிட்டம் பெண் சிங்கம் என இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் யோனிகளை பிரித்துள்ளனர். இந்த யோனிகளில் ஒன்றுக்கு ஒன்று பகையாக வரும். குரங்குக்கு ஆடு பகை, சிங்கத்திற்கு யானை பகை, குதிரைக்கு எருமை பகை, பசுவுக்கு புலிப்பகை, எலிக்கு பூனை பகை, பாம்புக்கு கீரி பகை, மானுக்கு நாய் பகை. ஆண் பெண் யோனிகள் ஒன்றிற்கு ஒன்று பகையில்லாமல் இருந்து ஆண் ஆண் யோனியும் பெண் பெண் யோனியும் அமைந்தால் உத்தமம். ஆண் பெண் இருவரும் பெண் யோனியாக அமைந்தாலும் உத்தமம். ஆண் பெண் இருவரும் ஆண் யோனியாக அமைந்தால் மத்தியமம். ஆண் பெண் யோனியும் பெண் ஆண் யோனியும் அமைந்தால் மத்தியமம். ஆண் பெண் யோனிகள் ஒன்றிற்கு ஒன்று பகையானால் பொருத்தம் இல்லை. ஆறாவதாக வருவது ராசி பொருத்தம். இந்த பொருத்தம் தம்பதிகளின் வம்ச விருத்தியை குறிப்பிடுவதாகும். ஆண் பெண் இருவரும் ஒரே ராசியாக இருந்தாலும் பெண் ராசியில் இருந்து ஆண் ராசி ஆறு ராசிக்கு மேல் இருந்தாலும் உத்தமம். பெண் ராசியில் இருந்து ஆண் ராசி மூன்று அல்லது நான்கு ஆனால் மத்தியமம். பெண் ராசியிலிருந்து ஆண் ராசி ஆறு, எட்டு, இரண்டு, பன்னிரண்டு எனில் பொருந்தாது. ஏழாவதாக வருவது ராசி அதிபதி பொருத்தம். இந்த பொருத்தம் சந்ததி விருத்தியை குறிப்பிடுவதாகும். ஆண் பெண் ராசி அதிபதிகள் நட்பானால் பொருத்தம் உண்டு. சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு நட்பு, சந்திரன் சூரியன் புதன் நட்பு, செவ்வாய் சூரியன் சந்திரன் குரு நட்பு, புதன் சூரியன் சுக்கிரன் நட்பு, குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்பு, சுக்கிரன் புதன் சனி நட்பு, சனி புதன் சுக்கிரன் நட்பு. எட்டாவதாக வருவது வசிய பொருத்தம். இந்த பொருத்தம் தம்பதிகளின் பரஸ்பரமான அந்யோன்யத்தை குறிப்பிடுவதாகும். பெண் ராசியிலிருந்து ஆண் ராசிக்கு வசியம். மேஷத்திற்கு சிம்மம் விருச்சிகம், ரிஷபத்திற்கு கடகம் துலாம், மிதுனத்திற்கு கன்னி, கடகத்திற்கு விருச்சிகம் தனுசு, சிம்மத்திற்கு மகரம், கன்னிக்கு ரிஷபம் மீனம், துலாத்திற்கு மகரம், விருச்சிகத்திற்கு கடகம் கன்னி, தனுசுக்கு மீனம், மகரத்திற்கு கும்பம், கும்பத்திற்கு மீனம், மீனத்திற்கு மகரம். மற்ற ராசிகள் வசியம் இல்லை. ஒன்பதாவதாக வருவது ரஜ்ஜு பொருத்தம். இது பத்து பொருத்தங்களில் மிக முக்கியமான பொருத்தங்களில் ஒன்றாகும். இந்த பொருத்தம் பெண்ணின் மாங்கல்ய பலத்தையும் ஆயுள் பலத்தையும் குறிப்பிடுவதாகும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஐந்து வகை ரஜ்ஜுக்களாக வகைப்படுத்தலாம். சிரசு ரஜ்ஜு, கண்டரஜ்ஜு, உதரரஜ்ஜு, ஊருரஜ்ஜு, பாதரஜ்ஜு. மேலும் ரஜ்ஜுக்களை ஆரோகணம் அவரோகணம் என்றும் வகைப்படுத்தப்படுகிறது.
சிரசு ரஜ்ஜில் உள்ள நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். கண்டரஜ்ஜில் உள்ள நட்சத்திரங்கள் ஆரோகணத்தில் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அவரோகணத்தில் திருவாதிரை, சுவாதி, சதயம். உதரரஜ்ஜில் உள்ள நட்சத்திரங்கள் ஆரோகணத்தில் கிருத்திகை, உத்திரம், உத்ராடம், அவரோகணத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஊருரஜ்ஜில் உள்ள நட்சத்திரங்கள் ஆரோகணத்தில் பரணி, பூரம், பூராடம், அவரோகணத்தில் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பாதரஜ்ஜில் உள்ள நட்சத்திரங்கள் ஆரோகணத்தில் அஸ்வினி, மகம், மூலம், அவரோகணத்தில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதில் ஆண் மற்றும் பெண் வெவ்வேறு ரஜ்ஜுக்களானால் பொருந்தும். இருவரும் ஒரே ரஜ்ஜுவானால் பொருந்தாது. எனினும் ஒரே ரஜ்ஜுவாகி ஆரோகண அவரோகணமாக இருந்தால் பொருந்தும். அதாவது ஆண் பெண் இருவரும் ஒரே சாரம் பெற்றால் பொருந்தாது. பத்தாவதாக பார்க்கக்கூடிய பொருத்தம் வேதை பொருத்தம். இந்த பொருத்தம் தம்பதிகளின் துக்கம், கவலை முதலியவற்றை நீக்குவதை குறிப்பிடுவதாகும். இருவரது நட்சத்திரம் ஒன்றுக்கு ஒன்று வேதை ஏற்படக்கூடாது. அவ்வாறு ஏற்பட்டால் பொருத்தம் இல்லை. அஸ்வினிக்கு கேட்டை, பரணிக்கு அனுஷம், கிருத்திகைக்கு விசாகம், ரோகிணிக்கு சுவாதி, மிருகசீரிஷத்திற்கு சித்திரை அவிட்டம், திருவாதிரைக்கு திருவோணம், புனர்பூசத்திற்கு உத்ராடம், பூசத்திற்கு பூராடம், ஆயில்யத்திற்கு மூலம், மகத்திற்கு ரேவதி, பூரத்திற்கு உத்திரட்டாதி, உத்தரத்திற்கு பூரட்டாதி, அஸ்தத்திற்கு சதயம். இவை வேதை நட்சத்திரங்கள் ஆகும். இவை பொருந்தாது. இதுவரை பார்த்த பத்து பொருத்தத்தில் தினபொருத்தம், கணபொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம் மற்றும் ரஜ்ஜு பொருத்தம் மிக முக்கிய பொருத்தங்களாக கருதப்படுகின்றது. ஜோதிடத்தில் விதிகள் உள்ளது போல் விதி விலக்குகளும் உள்ளன. இந்த பத்து பொருத்தங்களுக்கும் விதி விலக்குகள் உண்டு. அதை ஆராய்ந்தே பொருத்தம் பார்த்து சொல்ல வேண்டும். ஒரு திருமணம் பண்ணும்போது பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா, பத்து பொருத்தம் என்றது பேசிக், அதாவது ஆரம்பம், பேசிக் மட்டும்தான். அதுக்கும் மேல அந்த பொருத்தம் இருந்ததுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுவாங்க. சோ ஆரம்பத்திற்கு ரொம்ப முக்கியம் இந்த பத்து பொருத்தம். ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்ப்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் லக்னம், ஆயுள் பாவம், கலத்திர பாவம் இதையெல்லாம் கணக்கில் எடுக்க வேண்டும். செவ்வாய், சுக்கிரன், ராகு, கேதுவின் நிலைகளை பார்க்க வேண்டும். தோஷங்களை கணக்கில் கொள்ள வேண்டும். தசாபுக்திகளை பார்க்க வேண்டும். மேலும் இருவருக்கும் இது திருமண காலமா என்றும் பார்ப்பது மிக அவசியமாகும்.
அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.